Astro TV ஆதி நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாதத்தில் என்னென்ன பலன்கள் நடக்க இருக்கிறது என இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதினைந்தாம் தேதி முதல் ஐப்பசி மாதம் பதினாலாம் தேதி வரை, ஆங்கில தேதிக்கு அக்டோபர் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை. மேஷ ராசிக்காரர்களுக்கு இந்த அக்டோபர் மாத கிரக நிலவரங்களை பார்த்தோமானால் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே குரு பகவான், மூன்றாம் இடத்திலே செவ்வாய், ஆறாம் இடத்துல சூரியன் புதன், ஏழாம் இடத்துல சுக்கிரன், பதினோராம் இடத்துல சனி, பன்னெண்டாம் இடத்துல ராகு சஞ்சரிக்கிறார்கள். அதே போல இந்த மாத கிரக பயிற்சிகளை பார்த்தோம்னா அக்டோபர் ஆறாம் தேதி புதன் பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல அமர இருக்கிறார். அக்டோபர் பதினாலாம் தேதி சுக்கிரன் பாருங்க ராசிக்கு எட்டாம் இடத்துல அமர இருக்கிறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி சூரியன் ராசிக்கு ஏழாம் இடத்துல நீச்ச நிலையில் அமர இருக்கிறார். அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி செவ்வாய் பார்த்தீங்கன்னா ராசிக்கு நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். இதான் பார்த்தீங்கன்னா இந்த மாத கிரக பயிற்சிகள். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்கும்? பொதுவாக மேஷராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். லாபஸ்தானத்தில் சனி பகவான் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மார்ச் வரையும் பாருங்க மேஷராசிக்காரர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டமான காலம். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள் மேஷராசிக்காரர்கள். ஏன் அப்படின்னா சனி பகவான் உங்களுக்கு லாபஸ்தானத்திலே மிக சிறப்பாக வெற்றிருக்கிறார். இந்த காலகட்டத்தில் எதிர்பார்த்தது எல்லாமே நடக்கும். நீங்கள் செய்கின்ற தொழிலில் வளர்ச்சி இருக்கும், உத்தியோகத்தில் நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், வாழ்க்கையில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். நீங்கள் எந்த காரியத்தை முயற்சி பண்ணாலும் அந்த வெற்றியில் நடக்கும். அதனால் உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மார்ச் வரையும் ஒரு அதிர்ஷ்டமான காலம். அதே போல் குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையும் குரு பகவான் ராசிக்கு இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்வார். ரெண்டாம் இடம் வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம், தனஸ்தானம். அப்போ குரு பகவான் ரெண்டாம் இடத்துல இருக்கும் பொழுது குரு பகவான் இந்த இடம் பாழும்பாங்க. அதே போல குரு பகவான் எந்த இடத்திற்கு செல்கிறாரோ அந்த இடத்தில் உள்ள குறைகளை நிவர்த்தி செய்யக்கூடியவர். அப்ப குரு பகவான் ரெண்டாம் இடத்துல சஞ்சாரம் செய்கிறார். ரெண்டாம் இடம் குடும்பஸ்தானம். குடும்பம் இல்லாதவங்களுக்கெல்லாம் குடும்பத்தை அமைத்து தருவார். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வை சொல்லுவார். அதே போல உங்க வீட்டில் பாருங்க, குழந்தைகள் நல்லா பேசலைன்னா, இப்போ மேஷராசியில் பிள்ளைங்கள் இருக்காங்கன்னா அவங்க ரெண்டுல குரு இருக்கும்போது நல்லா தெளிவாக பேசுவாங்க. அதே போல் கண்களில் ஏதாவது பிரச்சனைனா அந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். பற்களில் ஏதாவது ப்ராப்ளம்னா அந்த பிரச்சனைக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல் கொடுக்கல் வாங்கல் பாருங்க உங்களுக்கு சிறப்பு தரும். ரெண்டாம் இடத்துல குரு தற்போது சஞ்சாரம் செய்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து மே மாதம் வரையும் உங்களுக்கு ரெண்டாம் இடத்துல குரு இருப்பார். அப்போ குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம்லாம் வலுப்பெறுகிறது. மேஷராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஒரு அதிர்ஷ்டமான காலம் அப்படின்னே சொல்ல முடியும். இந்த மாதம் பாருங்க உங்களுக்கு ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். அக்டோபர் பதினெட்டாம் தேதி வரையும் சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். அது ஒரு மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அதே போல சுக்கிரன் பாருங்க இந்த மாதம் உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். சுக்கிரனுடைய கடைக்கண் பார்வைப்படுவதே மிகப்பெரிய அதிர்ஷ்டம். அப்ப அக்டோபர் கிட்டத்தட்ட ஒரு பதினாலாம் தேதி வரையும் பாருங்க சுக்கிரன் ஏழாம் இடத்துல இருப்பார்.
சுக்கிரன் உங்கள் ராசியை பார்க்கறதே பெரிய அதிர்ஷ்டங்க. சுக்கிரனுடைய பார்வை படுவதனால நல்ல பணப்புழக்கம் இருக்கும், செய்கின்ற தொழிலில் நல்ல வளர்ச்சி இருக்கும், உங்கள் வாழ்க்கை துணைவரால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும். அதே போல் காதல் கைகூடும். நல்ல ஒரு இப்போ ஒரு சொந்தமாக ஒரு தொழில் செய்கிறீங்க, தொழில் பார்ட்னர்கள், புது தொழில் பார்ட்னர்கள் உங்களுக்கு அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. நல்ல நண்பர்கள் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதே போல் நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கு வாய்ப்பு இருக்குது. ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறார். அதனால் பாருங்கள், சுக்கிரன் வந்து ஆட்சியாக இருக்கிறது ஒரு சிறப்பு. பெண் தெய்வங்களை வழங்குறது இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு வாய்ந்தது. அதே போல் ஆறாம் இடத்துல சூரியன் இருக்கிறார். எதிரிகள் தலைதெறிக்க ஓடுவாங்க, எதிர்ப்புகள் கட்டுப்படும், வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றம் இருக்கும், உங்களுடைய முயற்சிகள் கைகூடும், மனசில் ஒரு புது தெம்பை கொடுக்கும் சூரியன் ஆறாம் இடத்துல இருப்பது. அக்டோபர் ஒரு பதினெட்டாம் தேதி வரையும் சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிறார். எந்த காரியத்தில் இருந்தாலும் அந்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும். அப்போ சூரியனால் ஒரு பலம் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சூரியன் ஆறாம் இடத்துல இருக்கிற வரைக்கும் அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். அதே சூரியன் ஏழாம் இடத்துக்கு வரார். அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சூரியன் ஏழாம் இடத்துல வந்து உங்கள் ராசியை பார்க்க இருக்கிறார். சூரிய ராசியை பார்க்கும் பொழுது பாருங்க, அரசாங்க அனுகூலம் கிடைக்கும். மேஷ ராசிக்காரர்களுக்கு அவர் வந்து யோகாதிபதிங்க, ஐந்தாம் அதிபதி. அவர் ஏழாம் இடத்துல வந்து உங்க ராசியை பார்க்கிறார். வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம் செல்லக்கூடியவங்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம். ஒரு சிலருக்கு ரொம்ப தூரத்தில் வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அப்ப சூரியன் ஏழாம் இடத்துக்கு வந்த பிறகு பாருங்க, பயணம் சார்ந்த ஒரு அதிர்ஷ்டம் ஏற்படும். ஒரு ஒருவருக்கு வெளிநாடு போகணும் அப்படின்னா அந்த வெளிநாடு சார்ந்த விஷயத்தில் பாருங்க முன்னேற்றம் இருக்கும். வெளிநாடு தடை விலகி நீங்கள் அயல்நாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை கொடுக்கும். அக்டோபர் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு சூரியன் ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. அதே போல உங்க ராசிக்கு அதிபதி செவ்வாய் பாருங்க மூன்றாம் இடத்துல இருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதி பலமாக தான் இருக்கிறார். மூன்றாம் இடத்துல முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறார். எந்த ஒரு முயற்சி பண்ணாலும் அதுல ஒரு வெற்றி கிடைக்கும். நீங்கள் எதிர்பார்த்தது எல்லாமே நன்மையா முடியும். இந்த மாதம் பாருங்க, அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி தான் பாருங்க நீச்ச வீட்டை நோக்கி போறார். நீச்ச வீட்டில் அமர இருக்கிறார் வந்து செவ்வாய் உங்க ராசிக்கு அதிபதி. நீச்ச வீட்டுக்கு போனாலும் ஒன்றும் கெடுபலன்கள் இருக்காது. நீச்ச வீட்டுக்கு போன பிறகு நீங்க எதிர்பார்த்தது எல்லாமே, அதாவது தீராத பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். இழுபறியாக இந்த காரியங்கள் நடக்கும் நீச்ச வீட்டில் இருக்கும்போது உங்க ராசிக்கு அதிபதி. இப்ப அக்டோபர் வந்து ஒரு இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். மூன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய அதிர்ஷ்டங்க. தகப்பனாருக்கு தான் ஒரு சில கஷ்டங்களை கொடுக்கும். தகப்பனார் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தணும். ஏன்னா மூன்றாம் இடத்துல செவ்வாய் அமர்ந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கும் நேரடியாக. அப்ப தகப்பனார் உடல்நிலையில கொஞ்சம் கவனம் செலுத்தணுங்க அக்டோபர் இருபத்தி மூன்றாம் தேதி வரையும் மேஷராசிக்காரர்கள்.
மற்றபடி உங்கள் ராசிக்கு அதிபதி மூன்றாம் இடத்துல இருக்கிற வரையும் பாருங்க, நல்ல ஒரு முயற்சி, நல்ல ஒரு முன்னேற்றம், நல்ல ஒரு அதிர்ஷ்டம், செய்கின்ற தொழிலில் முன்னேற்றம், இப்படி பல வகையிலும் பாருங்க அதிர்ஷ்டங்களை பார்க்க முடியும். ஏன்னா செவ்வாய்க்கு மூன்றாம் இடம் ஒரு வலுவான இடம். செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிற வரையும் அத்தனை காரியங்களிலும் வெற்றியை பார்க்க முடியும். அப்ப இந்த மாதம் பாருங்க, எல்லா கிரகங்களுமே சாதகமான இடத்துல சஞ்சாரம் செய்கிறாங்க. செவ்வாயும் பாருங்க சாதகமான இடத்துல மூன்றாம் இடத்துல இருக்கிறார். சூரிய மாத ஆரம்பத்தில் ஆறாம் இடத்துல இருக்கிறார். சுக்கிரன் உங்க ராசியை பார்த்துட்டு இருக்கிறார். இது எல்லாம் ஒரு வலுவான நிலை அப்படின்னு சொல்ல முடியும். உங்களுடைய ஆசைகள் இந்த மாதம் பூர்த்தியாகும். இந்த அக்டோபர் மாதத்துல நீங்க நினைச்சதெல்லாம் நடக்க போகுதுங்க மேஷராசிக்காரர்களுக்கு. மேஷராசிக்காரர்களுக்கு சனி பகவானும் பாருங்க சப்போர்ட்டா இருக்கிறார். அதுவும் லாபஸ்தானத்தில் இருக்கிறார். நீண்டகால கஷ்டங்களுக்கெல்லாம் தீர்வு கிடைக்கும் மேஷராசிக்காரர்களுக்கு. லாபஸ்தானத்தில் வந்து சனி பகவான் சஞ்சாரம் செய்வது. அப்ப எல்லாமே ஒரு சாதகமான இடத்துல இருக்கிறது ஒரு யோகமான நிலை அப்படின்னு சொல்ல முடியும் மேஷராசிக்காரர்களுக்கு. அதே போல பன்னெண்டாம் இடத்துல ராகு இருக்கிறார். ஒரு சிலருக்கு தூக்கம் சம்பந்தமான பிரச்சனை வரும். ஒரு சரியா தூக்கம் இல்லை அப்படிங்கிற ஒரு நிலையை கொடுக்கும். கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன விரிசல்கள் இருக்கும். பன்னெண்டாம் இடத்துல ராகு இருப்பதனால மேஷராசிக்காரர்களுக்கு கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. ஆனால் ஆறாம் இடத்துல கேது இருக்கிறார். அது வந்து ஒரு பெரிய பாக்கியம். கேது ஒரு வலுவான இடத்துல இருக்கிறதுனால இந்த எதிரிகள் தொல்லையெல்லாம் குறையும் ஆறாம் இடத்துல கேது இருப்பது. மொத்தத்தில் இந்த மாதம் எதையும் வெல்லக்கூடிய மாதம், உங்களுடைய ஆசைகள் நிறைவேறக்கூடிய மாதமாக விளங்கும் இந்த அக்டோபர் மாதம் மேஷராசிக்காரர்களுக்கு. அடுத்தது சந்திராஷ்டமம். இப்போ மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் சந்திராஷ்டமம் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த அக்டோபர் ஆறு, ஏழு, எட்டு இந்த தேதிகளில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. இந்த தேதிகளில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சந்திராஷ்டம தினங்களில் தான் நம்முடைய உடல்காரகன் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் எட்டில் மறையும் பொழுது நம்ம உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் அந்த நாட்களில் பாதிப்படைவோம். அந்த நாட்களில் தாங்க இந்த பதட்டம், படபடப்பு, தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பம் இதெல்லாம் கொடுக்கும். அதனால தான் சந்திராஷ்டம தினங்களில் புது முயற்சிகள்லாம் தவிர்க்கணும். அதே போல் வண்டி வாகனத்தில் செல்லும்போது பாதுகாப்பு கவசங்கள்லாம் கண்டிப்பாக அணியணுங்க. மற்றவங்கள்ட்ட பேசும்போதெல்லாம் ரொம்ப நிதானமாக பேச வேண்டிய நாள் பார்த்தீங்கன்னா இந்த சந்திராஷ்டம தினங்கள். அதனால் சந்திராஷ்டம தினங்களை அனுசரிங்கள், வாழ்க்கையில் வளம் பெறுங்கள். மேலும் மேஷராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் எந்த தேதிகளில் பணப்புழக்கம் சிறப்பாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுக்கு பணப்புழக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்குங்க. அக்டோபர் ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு, அக்டோபர் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு, அக்டோபர் பதினெட்டு, பத்தொம்போது, அக்டோபர் இருபத்தி ரெண்டு, இருபத்தி மூணு, அக்டோபர் இருபத்தொம்போது, முப்பது இந்த தேதிகளில் நிறைய பணப்புழக்கத்தை பார்க்க முடியும் மேஷராசிக்காரர்கள். ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களையும் கேள்விகளையும் கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வரும் பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.